எதுவுமே இல்லைங்க நியூ ஆக்ஷன் ஃப்ரெஷ் டீம் எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்கு இன்னும் கேம்ஸ் இருக்கு நீங்கள் பிளானிங் நார்மலாக இருக்கும் ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம் ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க ஃப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்ணுறது ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான் ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க அவங்கள ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்கன்னா அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன் பட்

கண்டிப்பாக ஒரு கஷ்டமான விஷயம் தான் எல்லாருக்கும் அந்த மாதிரி பேர் எனக்கு பட் ஹாரிஷர் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்குது அண்ட் அந்த மாதிரி மூமெண்டில் ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும் ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது பட் ஆல் தியா ஃபேமிலிஸ்லாம் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது ஃபீல் ஃபார் எவ்ரிபடி பட் இந்த மாதிரி அட்டவட்டி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் இருக்கும் Thank <laughs> you.